அனைவருக்கும் வணக்கம். ஒரே சமயத்துல நம்ம தமிழ்நாட்டினுடைய மூத்த அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் வந்து ஒரு சிக்கல் வந்திருக்குங்க. அதாவது முதல்ல மூத்த அமைச்சர் கே நேரு அவர்களினுடைய விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கடந்த அக்டோபர் 27ஆம் தேதியே இடியிலிருந்து dgpக்கு ஒரு மிகப்பெரிய கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அதுல வந்து kn nehru அவர்கள் தொடர்பான வழக்குல எஃப்ஐஆர் பதிவு பண்ணி உடனடி ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே விஷயம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்பவும் நடந்திருக்கு. ஆனால் ரெண்டுமே வந்து வேற வேற விஷயம். ரெண்டு பஞ்சாயத்தை வந்து அவர்கள் வந்து இப்போ எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல நடந்தது நம்ம விலாவரியா ஏற்கனவே பேசிட்டோம். கிட்டத்தட்ட 2538 பேருக்கு வேலை வாங்கி தருவதாக சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் 25ல இருந்து 35 லட்ச ரூபா வரைக்கும் அவர்கள் வந்து லஞ்சமா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இடியினுடைய குற்றச்சாட்டு. அது சம்பந்தமா வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட் முதற்கொண்டு நாங்கள் எல்லாமே வச்சிருக்கோம். சம்பந்தப்பட்டவங்களோட அந்த உரையாடலாம் நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோங்கிற மாதிரி அவர்கள் ஆதாரப்பூர்வமாக நாங்கள் கொடுத்துருக்கோம், எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணலை, எஃப்ஐஆரே போடலை. சரி, அதை அப்படியே வந்து விட்டுருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக வந்து ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. 1020 கோடிக்கு ஊழல் நடந்திருக்கு, ஒப்பந்ததாரர்கள்கிட்ட கமிஷனா மட்டும் பல கோடி ரூபாய் வந்து வாங்கியிருக்காங்க. இதுல இதே நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, நம்ம kn nehru அவர்களினுடைய துறை தான். சரி, அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அதில் பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பல்வேறு ஒப்பந்ததாரர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையிலே வந்து கமிஷன் வாங்குறாங்க. அந்த ஒப்பந்தத்தை வந்து முடிவு பண்ற இடத்துல வந்து கமிஷன் வாங்குறாங்க. அதோட துறைகள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கிராமப்புறத்துல வந்து சாலை போடுறது, கிராமப்புறத்துல வந்து அடிப்படை வசதிகள் பண்ணி கொடுக்கறதுல தொடங்கி தூய்மை பணியாளர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது, பொதுவான இடத்துல வந்து ஒரு கழிவறை கட்டுறது அப்படிங்கிற மாதிரி இப்படி எல்லா ஸ்கீம்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெண்டர் கொடுப்பாங்க இல்லையா, ஒரு ஒப்பந்ததாரர்கள்ட்ட அந்த ஒப்பந்தத்தை கொடுப்பாங்க, நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. அப்படி கொடுக்கும் பொழுது இப்போ அவர்கள்ட்ட போய் கட்சி நிதியா வந்து நீங்க 7.5ல இருந்து 10% வரைக்கும் நீங்க கமிஷன் கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. கட்சி நிதி, கட்சி நிதி என்ன, திமுக நிதி தான். அப்போ அப்படி கேட்டு முதல்ல வாங்கிடுறது. அதற்கு அப்புறமா அந்த டெண்டர் வந்து இறுதி செய்யப்படணும் அப்படின்னாலும், அந்த டெண்டர் வந்து அதுக்கான நிதியை வந்து அரசாங்கம் விடுவிக்கணும் அப்படின்னாலும் அதற்கு வந்து 20ல இருந்து 25 விழுக்காடு லஞ்சமா வந்து வாங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது எக்கச்சக்கமான பணம் வந்து இங்க லஞ்சமா வந்து பெறப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தோராயமா ED சொல்ற கணக்கு அப்படிங்கிறது 1020 கோடின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு வந்து ஆதாரமாக 258 பக்க அறிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. கூடவே 300 புகைப்படங்களையும் இணைச்சி அனுப்பி வச்சிருக்காங்க நம்ம dgp அலுவலகத்துக்கு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல நிரந்தர dgpயே போடப்படாம இருக்குங்கிறது வேற பிரச்சனை. எப்படி பார்த்தாலும் பொறுப்பு dgp தான் அதில் ஆக்ஷன் எடுப்பாரா அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஸோ இதுல தலைமைச் செயலகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க, ஒருவேளை நீங்கள் வழக்கு பதிவு பண்ண தவறிவிட்டீர்கள் என்றால் இந்த பிரச்சனையில காவல்துறையும் இருக்கும்னு நாங்க வந்து எடுத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, எதனால வந்து இப்போ ED வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி அவர்கள் அவ்வளோ அழுத்தமா சொல்றாங்க, அதுல என்னதான் அவர்களுக்கு வந்து தேவை இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, எஃப்ஐஆர் நீங்க பதிவு பண்ணீங்க அப்படின்னா தான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்து கிரியேட் ஆகும். அதன் மூலமாக ED உள்ள வர முடியும். ஏன்னா இந்த பணப்பரிமாற்றங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹவாலா மூலமா நடந்திருக்கு. ஏற்கனவே அக்டோபர் 27 சொன்ன அந்த குற்றச்சாட்டுலையுமே கிட்டத்தட்ட ஹவாலா மூலமா தான் பணப்பரிமாற்றம் நடந்திருக்குன்னு சொல்லி ED வந்து குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. ஸோ அதனால தான் வந்து இது ரொம்ப ED வந்து முக்கியத்துவம் கொடுத்து பண்றாங்க. இன்னும் சொல்லப்போனா KN Nehru அவர்களினுடைய சொந்த தம்பி ரவிச்சந்திரன் அவர்களினுடைய அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தில் ரைடு போகும்போது தான் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் மாட்டுது. அந்த ரைடு போனது வேற பிரச்சனைக்காக. ஸோ வேற ஒரு பிரச்சனைக்காக ரைடு போகும்பொழுது இந்த ஆவணங்கள்லாம் மாட்டுது. அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக டிஎன்பிஎஸ்சி வச்சு நடத்த வேண்டிய தேர்வெல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக நடத்தி 1,12,000 பேரை தேர்வு எழுத வச்சு அதில் 2,838 பேர் நீங்கள் தேர்வு பண்ணதுல முறைகேடு நடந்திருக்குன்றதான் குற்றச்சாட்டு. அதில் 150 பேருக்கு நீங்கள் வந்து இந்த வேலையை வந்து போட்டு கொடுத்ததுக்கு காசு வாங்கிட்டு நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு ஆதாரம் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி ED வந்து அடிச்சு சொல்றாங்க. அப்போ இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சு அது அப்பவே ஒரு பெரிய சம்பவமாக வந்து பேசப்பட்டது. ஆனால் எஃப்ஐஆர் போடப்படாதனால EDயால் உள்ள வர முடியல. இப்போ இதை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இங்கே ஒரு 1020 கோடி வந்து ஊழல் நடந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஒப்பந்ததாரர்கள்ட்ட வந்து இவ்வளோ பணம் வந்து வாங்குறாங்க இல்லையா, இது வந்து படிநிலைகளின் அடிப்படையில் வந்து போகுது. ஒரு ஏஜென்ட், அதுக்கப்புறமா KN நேருக்கு வந்து நெருக்கமான வட்டாரத்தில் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி பல படிநிலைகளில் போயிருக்கு. அப்படி யார் மூலமா யாருக்கு எவ்வளோ காசு போச்சு, அவங்க என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஆதாரத்தோட நாங்கள் வச்சிருக்கோம், நாங்கள் அந்த அறிக்கையில நாங்கள் இணைச்சிருக்கோம், நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ காவல்துறை இதுலையும் வந்து அவர்கள் எஃப்ஐஆர் போடலை, போட்டாங்கன்னா ED உள்ள வந்துடும், தேர்தல் சமயத்தில் பிரச்சனை யாரும் முடிவு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்து வந்து இவர்கள் நீதிமன்றத்துக்கு வந்து போனாங்க அப்படின்னா தமிழக காவல்துறை வந்து நீதிமன்றத்துக்கு போய் சொல்லணும், இல்லைங்க இது வந்து எஃப்ஐஆர் போடுற அளவுக்கு ஒன்றும் பெரிய வழக்கு இல்லை அப்படின்னாங்கன்னா இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆதாரத்தை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க முடியும். பாருங்க ஒரு ஆனர், நாங்கள் இவ்வளவு நாள் கண்டுபிடிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிப் ஆஃப் the iceberg தான், இதுல வந்து இவ்வளோ பெரிய விஷயம் கீழே உள்ள இருக்கும், நமக்கு தேடி பார்த்தா நமக்கு கிடைக்கும், விசாரிச்சா நமக்கு வந்து பல விஷயங்கள் மாட்டும்னு சொன்னாங்கன்னா நீதிபதி அவர்கள் எஃப்ஐஆர் தானே போட சொல்றாங்க, நேரடி தண்டனையாக கொடுக்க சொல்றாங்க, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா, எஃப்ஐஆர் போட சொன்னாங்கன்னா திருப்பி நம்ம இப்போ சொன்னது எல்லாமே வந்து பின்னாடி நடக்க ஆரம்பிக்கும். அப்போ KN Nehru தொடங்கி இதுல வந்து யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் வரும். கட்சி நிதின்னு சொல்லி ஒரு ஒப்பந்ததாரர்கிட்ட 10% கமிஷன் வாங்குறாங்க அப்படின்னா அந்த நிதி யாருக்கு போகுதுன்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஏன்னா கட்சி நிதிங்கிறது KN Nehru மட்டுமே கட்சி கிடையாது, அவர் மூலமா வந்துச்சுனாலும் எல்லாருக்கும் போகதானே செய்யும், கட்சியினோட தலைமைக்கு போகதான் செய்யும். அப்ப அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இப்படியாக இந்த வழக்கு வந்து முடிகிற மாதிரி தெரியல, ஈடியும் விடுற மாதிரி தெரியல. அடுத்ததா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீதான வழக்கு. 2011ஆம் ஆண்டு ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர்ல வெற்றி பெறும்போதே கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியான மார்ஜின்ல தான் வெற்றி பெற்றார். 2006ல இருந்து 11 வரைக்கும் திமுக தான் ஆளும் கட்சி. அப்பவே வந்து 2700 வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஸ்டாலின் அவர்கள் வெற்றியே பெறாரு கொளத்தூர்ல. அந்த வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும்னு சொல்லி அன்றைக்கு வந்து எதிர்த்தரப்புல போட்டியிட்ட சைதை துரைசாமி அவர்கள், அதிமுக வேட்பாளர், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் மனு வந்து உயர்நீதிமன்றத்துல போட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட 2011 போட்டது, 2017 வரைக்கும் அந்த வழக்கு கோர்ட்ல இருந்தப்போ 17ல வந்து என்ன பண்றாங்கன்னா செல்லாது செல்லாதுன்னு ரத்து பண்றாங்க. ஏன் அப்படின்னா இவர் தரப்புல இருந்து பல ஆதாரங்களை முன் வச்சிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்தது, ஸ்டாலினுடைய ஆட்கள் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறது, அரசை வந்து தவறா பயன்படுத்திக்கிறாரு, அரசு வாகனங்களை பயன்படுத்துறது, அரசினுடைய மிஷினரியை வந்து யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவருடைய அதிகாரத்தை தாண்டி வந்து இதெல்லாம் பயன்படுத்திக்கிறாரு தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக அப்படின்றதுக்கான பல ஆதாரங்களை வந்து சப்மிட் பண்றாரு. ஆனா இதெல்லாமே ஸ்டாலின் நேரடியாக தொடர்பு படல. ஸ்டாலினே வந்து பணத்தை எடுத்து ஒரு வாக்காளர்கிட்ட கொடுத்தாங்க அப்புறம் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம், அவருடைய ஆட்களை வச்சு கொடுத்தாரு அப்படிங்கும் போது ஸ்டாலின் அங்க நேரடியாக தொடர்பு படவில்லை அப்படின்னு சைதை துரைசாமி அவர்கள் அங்க ஆதாரமா சப்மிட் பண்ண ஒரு சிடி, அதுல தான் வீடியோலாம் இருக்கு. அந்த ஆதாரத்தையே வந்து உயர்நீதிமன்றம் வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஸோ அந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ 2025 செப்டம்பர் மாதம் வந்து மறுபடியும் வந்து விசாரணைக்கு வரும் பொழுது இந்த வழக்கை பத்தின தகவல்கள் கொடுங்கன்னு சொல்லி சொல்லும்போது சைதை துரைசாமி அவர்களுடைய தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கை வந்து நாங்க ஒரு ரிட்டன் மனுவா நாங்க கொடுக்குறோம், பல தகவல்கள் நினைச்சு நாங்க சொல்றோம், எங்க தரப்பு நியாயத்தைன்னு சொல்லி சொல்லும் பொழுது அதற்கு ஒரு 2 மாத காலம் அவகாசம் கொடுத்து நவம்பர் மாசம் முதல் வாரம் இந்த வழக்கு வந்து திருப்பி விசாரணைக்கு வரும்ன்ற மாதிரி உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லிடுறாங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை your honour, நாங்க வந்து அந்த இவிஎம் மிஷினை ரொம்ப நாளா பாதுகாத்து வச்சிருக்கோம், அதனுடைய ஒரு பக்க சுவரே வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு, போலீஸ் பாதுகாப்பு நாங்கள் 24 ஹவர்ஸும் போட்டிருக்கோம், ஸோ அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, சீக்கிரமா அந்த வழக்கை முடிச்சு வச்சிருங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொன்ன போதும், இல்லை மனுதாரர் கேட்ட நேரத்தை நாங்கள் கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து இந்த 2 மாசம் அதனால ஒன்றும் ஆக போறது இல்லைன்னு சொல்லி அந்த வழக்கினுடைய ப்ராக்ரஸ் வந்து போயிட்டு இருக்கு. நீங்க நல்லா பொருத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், அப்போ இன்னும் ஒரு 4-5 மாதங்கள்ல தேர்தல் பணிகள் ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த சமயத்துல தான் இந்த வழக்கும் வந்து வருது. அப்ப 2011ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றது செல்லாது அப்படின்னு அறிவிச்சாலோ, இல்ல இந்த மாதிரி பணம் கொடுத்து தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சட்டத்திற்கு புறம்பாக பல விஷயங்கள் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வழக்குல வந்து நிரூபணமானா அப்படின்னா கண்டிப்பா வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பெரிய செட்பேக்கா இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. நான் கொளத்தூர் எங்களோட கோட்டை அப்படின்னு சொல்றாரு இல்லையா, மொத்தமே 2700 வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அப்போ எவ்வளவு அளவுக்கு சின்ன மார்ஜின் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்னொன்று, ஒரு பக்கம் இடி வந்து KN Nehru மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி முதற்கொண்டு எல்லாரையுமே வந்து கட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமி முதற்கொண்டு அவர் லிஸ்ட்ல தான் இருக்காங்க. அப்போ ஒரு பெரிய பட்டாளமே வந்து அமைச்சர் பட்டாளமே இடியினுடைய பிடியில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் அப்படிங்கும்போது அவர்கள் ஒரு சேஃபரான ஒரு சைட்ல வந்து இருக்கிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க அந்த லிஸ்ட்ல இருக்க போறது திமுக அமைச்சர்கள் தான். ஏன்னா அவ்வளவு விஷயம் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா. நீங்க 20ல இருந்து 25% கமிஷன் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு ப்ராஜெக்டினுடைய ஒரு வேல்யூ எவ்வளோ இருக்கும்? 100 ரூபாய்க்கு ஒரு வேலை ஒன்று பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 25 ரூபாய் இவங்களுக்கு கமிஷனாக போயிருது. அப்போ அந்த வேலையை பண்ற டெண்டர் எடுத்த கம்பெனி இருப்பாங்க இல்லையா, அந்த ஒப்பந்ததாரர் அவர் வந்து எப்படி அவருக்குன்னு ஒரு மார்ஜின் வச்சிருப்பாரு, 20%ஓ அது 15ஓ எவ்வளோ இருக்கும். அப்போ அவங்க ஒரு சாலை போடுறாங்கன்னா பாதிக்கு பாதி காசு இப்படியே போயிருதுன்னா ஜல்லி வாங்குற காசு, தார் வாங்குற காசு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ தரமா போடப்படும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. இது ரோடு போடுறதுல மட்டும் இல்லை, எல்லா திட்டங்கள்லையும் இவ்வளோ வந்து ஊழல் நடக்குது அப்படின்னா இது நேரடியாக தமிழக மக்களினுடைய அந்த ஒரு வாழ்வாதாரத்தை பாதிக்குதா இல்லையா, நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே அஃபெக்ட் பண்ணுதா இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இதெல்லாமே வந்து கண்டிப்பாக நீதிமன்றம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். நிச்சயமா வந்து எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, ரொம்ப தள்ளிட்டே போயிட்டு இருந்தாங்கன்னா எஃப்ஐஆர் போடுங்க, விசாரணை ஆரம்பிங்கன்னு சொல்லி உத்தரவிட்டாதான் இதுக்கு சரியா வரும். அதுக்கான சமிக்கைகள்லாம் நமக்கு கிடைக்குது. ஏன்னா 2 தடவை இடி வந்து மறுபடியும் கடிதம் எழுதுறாங்க அப்படின்னா இதையே ஒரு காரணமாக வச்சு அவங்க பக்கம் ஏதோ ஒரு தப்பு இருக்கு, அதனால தான் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கூட இது ஒரு வாதமாக முன்வைக்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்டமாக இந்த வழக்கு எப்படி நகருது அப்படிங்கிறத. நன்றி.